திண்டுக்கல், சேலம் உள்ளிட்ட பகுதிகளில் பெய்த பலத்த மழையால் சாலைகளில் தண்ணீர் ஆறு போல பெருக்கெடுத்தது. பல இடங்களில் குடியிருப்புகளிலும் தண்ணீர் புகுந்ததால் மக்களின் இயல்பு வாழ்க்கை முடங்கியது. மிக கனமழை எச்சரிக்கை விடுக்கப்பட்ட கோவையில் நேற்று பிற்பகலிலிருந்து பலத்த மழை கொட்டியது. காந்திபுரம் ரயில் நிலையம், அவிநாசி உள்ளிட்ட முக்கிய சாலைகளில் மழை நீர் ஆறு போல பெருக்கெடுத்து ஓடியது. குறிப்பாக லங்கா கார்னர் பகுதியில் முழங்கால் அளவுக்கு தண்ணீர் பாய்ந்தோடியதால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர். சூலூர் அடுத்த வதம்பச்சேரி பகுதியில் பெய்த மழையால் அங்குள்ள பள்ளி முழுவதையும் வெள்ளம் சூழ்ந்தது. பள்ளி வளாக நுழைவு வாயிலில் ஆறு போல் மழை நீர் பெருக்கெடுத்தது. திண்டுக்கல் மாவட்டம் பழனி சுற்றுவட்டார பகுதிகளில் இடி மின்னலுடன் கனமழை பெய்தது. புகழ்பெற்ற பழனி முருகன் கோயில் மலை படிப்பாதையில் அருவி போல் மழைநீர் கொட்டியது. பழனி பெரியநாயகி அம்மன் கோயில் வளாகத்திலும் குளம் போல தண்ணீர் தேங்கியது. பழனி ஆரம்ப சுகாதார நிலையத்தில் மழைநீர் புகுந்ததால் நோயாளிகள் உடனடியாக வெளியேற்றப்பட்டனர். இதையடுத்து புற நோயாளிகள் பிரிவு, மருத்துவர் மற்றும் செவிலியர் அறைகளில் தேங்கிய மழை நீர் வெளியேற்றப்பட்டது. சேலம் மாவட்டம் எடப்பாடி சுற்றுவட்டார பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டியது. எடப்பாடி பேருந்து நிலையம், கடைவீதி, வெள்ளாண்டி வலசு, கள்ளுக்கடை, சித்தூர் பகுதிகளில் கனமழை கொட்டியது. இதனால் அப்பகுதியில் மழை நீர் சாலைகளில் ஆறு போல பெருக்கெடுத்து ஓடியது. சீலநாயக்கன்பட்டி, தாசநாயக்கன்பட்டி நெடுஞ்சாலையை வெள்ளம் சூழ்ந்ததால் வாகன ஓட்டிகள் கடும் சிரமத்திற்கு ஆளாகினர்.
கிட்டத்தட்ட 2.5 மணி நேரமா இப்படியே.
சீலநாயக்கன்பட்டி அருகே குறிஞ்சி நகரில் 10க்கும் மேற்பட்ட வீடுகளில் தண்ணீர் புகுந்தது. வீடுகளில் இருந்த உடைமைகளும் பாத்திரங்களும் மழை வெள்ளத்தில் மிதந்தன.
கவர்மெண்ட் கொடுக்குற எந்த சலுகையுமே இங்கே வந்து அப்ளை பண்ணி கிடைக்க மாட்டேங்குது. குடி தண்ணிக்கே நாங்கள்.
கிருஷ்ணகிரி மாவட்டம் ஒசூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை கொட்டியது. இதனால் ஒசூர் பெங்களூரு தேசிய நெடுஞ்சாலையில் மழை நீரோடு கழிவு நீரும் பெருக்கெடுத்தது. இதன் காரணமாக சுமார் 2 கிலோமீட்டர் தொலைவுக்கு வாகனங்கள் அணிவகுத்து நின்றன. திருச்சி மாவட்டம் மணப்பாறை சுற்றுவட்டார பகுதிகளில் 4வது நாளாக மழை நீடித்தது. இதனால் நகரின் பிரதான சாலைகளில் குளம் போல தண்ணீர் தேங்கியது. முக்கிய வீதிகளிலும் மழை நீர் தேங்கியது. திருவண்ணாமலை மாவட்டத்திலும் இடி மின்னலோடு கனமழை வெளுத்து வாங்கியது. குறிப்பாக வந்தவாசி சுற்றுப்புற பகுதிகளில் ஒரு மணி நேரத்திற்கு மேலாக கனமழை நீடித்தது. கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில், ராமன்புதூர், செட்டிக்குளம், கோட்டார் சுற்றுவட்டார பகுதிகளில் பலத்த மழை கொட்டியது. மழை தொடர்வதால் நீர்நிலை பகுதிகளுக்கு மக்கள் செல்ல வேண்டாம் என மாவட்ட நிர்வாகம் எச்சரித்துள்ளது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.